நற்றுணையாவது நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது நாளைய தினம் பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை என்று வரக்கூடிய இந்த ஆண்டோட முதல் சனி மகா பிரதோஷம். இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, சிவனை பற்றி நீங்க கேட்க போறீங்க அப்படின்னாலே சிவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே இந்த பதிவு உங்க கண்கள்ல படும். இதை உங்களுக்கு கேட்கணும்னு தோணும், முழுவதுமாக கேட்பீர்கள். ஸோ பதிவுக்கு போறதுக்கு முன்பு அனைவரும் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத டைப் பண்ணிடுங்க. இந்த ஆண்டோட முதல் சனி மகா பிரதோஷம், ஏன்னா தை மாதத்துல சனி பிரதோஷம் வரல, நாளைய தினம்தான் வருகின்றது, மாசி இரண்டாவது நாள். இந்த மாசி மாதம் மகத்துவங்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்றது எவ்வளோ கரெக்ட் பாருங்க. முதல் நாள், அதாவது இன்னைக்கு வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் மாசி முதல் நாள், இரண்டாவது நாள் வந்து சனி மகா பிரதோஷம், மூன்றாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி. ஸோ ஒவ்வொரு நாளுமே மாசி மாதத்துல சிறப்புகள் நிறைந்த நாளாக தான் இருக்கின்றது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய சின்ன சின்ன எளிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்களால் செய்ய முடிஞ்சா செய்யுங்க, அப்படி இல்லைன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மந்திரங்கள் ஸ்லோகங்களை மட்டும் நீங்க உங்க வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி உச்சரித்தாலே போதுமானது. சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது சர்வ பாவ விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய தோஷங்கள், நம்ம பிறவியில் வந்த தோஷங்கள், அதுக்கப்புறம் நம்முடைய ஆஹ் செய்யக்கூடிய செயல்களால் வரக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களையும் போக்க வல்லதுதான் பிரதோஷ வழிபாடு. அதிலும் இந்த ஒரு சனி மகா பிரதோஷத்தை நம்ம வழிபாடு செஞ்சோம்னா ஆயிரம் சாதாரண பிரதோஷங்கள் வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள், ஆஹ் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரியான தோஷங்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமையில அன்று வருவதால கடன் சுமை, பல பேருடைய வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய கடன் சுமை அப்படிங்கிறது மிக எளிதில் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சனி மகா பிரதோஷத்துல, அதாவது சனிக்கிழமை வரக்கூடிய திரையோதசி திதி அந்த நாலரைல இருந்து ஆறு, நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல போய் அமர்ந்தாலே அவ்வளவு புண்ணியங்கள் நமக்கு கிடைக்குமா. ஏன்னு கேட்டீங்கன்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதில் முதல்ல வந்து விஷம் வந்தது, ஆழகால விஷம். அந்த ஆழகால விஷத்தை வந்து சிவபெருமான் பருகினார். உயிர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அதை பருகினார். ஆனால் பார்வதி தேவி அதை கழுத்து பகுதியோடு அதை பிடிச்சி அப்படின்னு நிறுத்திட்டாங்க. அதனாலதான் திருநீலகண்டன் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர் அவருக்கு வந்தது. ஸோ நம்மளை காப்பாத்தின சிவபெருமானுக்கு தேவர்களும் முனிவர்களும் தங்களுடைய நன்றியை தெரிவித்தார்கள். அப்ப சிவபெருமான் வந்து ரொம்ப ஆனந்தமாகி நந்தியின் கொம்புகளுக்கிடையே வந்து ஆனந்த நடனம் ஆடினார். அந்த காலத்தை தான் நம்ம பிரதோஷ வேலை அப்படின்னு அழைக்கிறோங்க. நாளைய தினம் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளார, அதாவது அந்த பிரதோஷ காலத்தில் இந்த மூன்று இலைகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கே நான் எடுத்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த இலை கிடைப்பது கஷ்டம் அப்படின்னா நீங்கள் இதை செய்ய முடியாது. ஜஸ்ட்டு நீங்கள் சிவபெருமானை நினைத்து ஒரு தீபம் அல்லது இரண்டு தீபங்கள் ஏற்றி வைத்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் நாலரைலேருந்து ஆறு அந்த காலகட்டத்தில் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு முக்காவாசி பிரச்சனை வர்றது சனி கிரகத்தால தான். நம்ம சனி பெயர்ச்சி அப்படின்னாலே நிறைய பேருக்கு வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிடும். ஐயோ என்ன படுத்த போதோ, ஏற்கனவே சனி பகவான் நம்ம வாழ்க்கையில வந்த மாதிரி தான் நம்ம லைஃப் இப்போ இருக்குது, இன்னும் ஆக்சுவலாக சனி பகவான் வந்தாருன்னா நம்ம என்னெல்லாம் கஷ்டப்பட போறோமோ அப்படின்னு தான் யோசிப்பாங்க. யாருக்குமே இல்லாத பயம் நமக்கு அவரை பார்த்தாலே வந்துடும். அதனால அந்த தோஷங்கள், அந்த சனி தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாளைக்கு நீங்க இந்த தீபம் ஏத்துறீங்க. மோரோவர் வறுமை போகணும், நம்ம வந்து தெரிந்து செய்த பாவங்கள் தெரியாத செய்த பாவங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மூன்று இலைகளை நம்ம சொல்றோம். இந்த அரச மரம் அப்படிங்கிறதே எவ்வளவு ஒரு தெய்வீகமான மரம். ஆஹ் நிறைய மருத்துவ குணங்கள் இந்த அரச மரத்துக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாம மும்மூர்த்திகள் வாசம் செய்யக்கூடியது இந்த அரச மரம். பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் மூன்று பேரும் வா இருக்கிறாங்க. நிறைய பேரு சிறப்பான நாள்கள்ல அரச இலையை வச்சு இந்த வழிபாடு செய்யுங்க அப்படின்றாங்க. சனிக்கிழமையை தவிர வேற எந்த நாட்களிலும் நம்ம அரச மரத்திலிருந்து இலையை பறிக்கவோ அல்லது அரச மரத்தை தொடவோ கூடாது. சனிக்கிழமை மட்டும்தான் நம்ம தொடணும். மற்ற நாட்கள்ல மரத்துக்கு கீழே விழுந்திருக்குது பாருங்க இலை, அதை வேணா நீங்க எடுக்கலாமே தவிர அரச மரத்தை தொடுவது அப்படிங்கிறது சனிக்கிழமையில மட்டும்தான் நம்ம தொடணும். ஸோ ஒரு நான் இப்போ வந்து இது கீழே விழுந்த இலை தான், கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்குது இது. ஸோ இதுல ஒரு இலை எடுத்துக்கோங்க. இந்த அரச இலை தீபமே வந்து நம்முடைய கடனை அடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க வேலையை பெற்று தருவதற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. துளசி வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். பெருமாளுடைய ஆஹ் அம்சமாக திகழ்வது. சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது அப்படிங்கிறதால துளசி எடுத்துக்கலாம். சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலை, சிவபெருமானோட உஷ்ணத்தை குறைத்து குளுமையை தரக்கூடியது தான் வந்து இந்த ஆஹ் வில்வம். ஸோ இந்த மூன்று இலைகளில் அட்லீஸ்ட் ஒரு ஒரு இலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கே கிடைச்சதுன்னா நீங்கள் எடுத்து அதை ஃப்ரிட்ஜில் சேஃபாக வச்சுக்கோங்க. நாளைக்கு அந்த நேரத்தில் இந்த இலைகள்லாம் கழுவிட்டு வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைங்க. ஏன்னா துளசியில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் முனிவர்கள் எல்லாமே வாசம் செய்கிறார்கள். சரிங்களா? ஸோ இன் நாளைக்கு இப்போ வந்து எனக்கு ஒரே ஒரு இலை தான் கிடச்சிருக்குது, வில்வம் மட்டும்தான் கிடச்சிருக்குது. நான் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம், ஒன்றும் தவறு கிடையாது. துளசி மட்டும் வச்சுலாம் ஏற்றக்கூடாது. துளசியை மட்டும் வச்சு நாளைக்கு சனி பிரதோஷத்தில் ஏற்றாதீங்க. அரச இலை மட்டும்தான் கிடச்சிதுன்னா நீங்கள் அதை கூட வச்சு ஏற்றலாம். சரிங்களா? ஸோ ஒரு இலை கிடைச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை தவற விட்டுடாதீங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றிட்டோங்க. இது வந்து வடக்கு அல்லது கிழக்கு முகமாக பார்த்து ஏற்றணும். நீங்கள் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். பெண்களும் ஏற்றலாம், ஆண்களும் ஏற்றலாம். அசைவம்லாம் தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. நீங்கள் இன்றே வந்து மிகவும் எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுகளை சாப்பிடுங்க. ஏன்னா நாளைக்கு வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி. அதனால் சனி ஞாயிறு இரண்டு நாட்களுமே நீங்கள் அசைவத்தை தவிர்ப்பது, மற்றவர்களிடம் கடுமையான வார்த்தைகளை பேசுவது, கோபப்படுவது, எரி எரிச்சல் படுவது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு இரண்டு நாட்களுமே மனதை ஒருமுகப்படுத்தி சிவபுராணம், கோளறு பதிகம் இதெல்லாம் நீங்கள் பாடலாம் அல்லது காதால் கேட்கலாம். சரிங்களா? ஸோ இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு வரி மந்திரம் இருபத்தி ஏழு முறை நீங்கள் உச்சரிங்க. சர்வ பாவ தோஷம் நசி நசி, சர்வ பாவ தோஷம் நசி நசி, சர்வ பாவ தோஷம் நசி நசி, சர்வ பாவ தோஷம் நசி நசி அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. இதை நம்ம வேண்டிக்கும் பொழுது அந்த அதாவது நாலரை டு ஆறு அந்த காலகட்டத்தில் நம்ம இதை செய்யும் பொழுது முழு பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் கோவிலுக்கு போனால் கூட இந்த ஒரு வரியை மட்டும் இருபத்தி ஏழு முறை நீங்கள் உச்சரிங்க. இல்லை நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கூட நீங்கள் தீபத்தை குளிர்விக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.